அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இக்கட்டான சூழ்நிலையிலும் அல்லாஹ்வின் உதவி நமக்கு வேண்டும் என்ற சூழ்நிலையிலும் இந்த திக்கரை ஓதி அல்லாஹ்விடம் கேட்டோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் அது லேசாகும். இப்போது அந்த திக்கரை பற்றிய ஒரு ஹதீஸை பார்க்கலாம். ஒரு பெரியவர் கூறுகிறார், ஒரு முறை எனக்கு மன இறுக்கம், ஒருவித அச்சுணர்வு ஏற்பட்டது. நான் செய்வதறியாது குழம்பி போய் வாகனமோ கட்டுச்சாதமோ எதுவும் இல்லா மக்கா நோக்கி பயணமானேன். 3 நாட்கள் வரை எதுவும் உண்ணாமல் பருகாமல் நடந்து கொண்டே இருந்தேன். அப்போது எனக்கு உடல் ரீதியாக எந்த ஒரு தெம்பும் இல்லாமல் நான் இருந்தேன். அப்போது இந்த திக்கரை ஓதினேன். அல்லாஹுடைய உதவி எனக்கு உடனே கிடைக்கப்பெற்றது. இந்த திக்கர் ஓதிய அடுத்த நிமிடத்தில் அல்லாஹ்வின் உதவியை பெறலாம் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் நூல் முஸ்லிமில் இடம்பெற்றுள்ளது. இந்த திக்கரை அரிய வித பொக்கிஷங்களில் ஒன்று என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்போது அந்த திக்கரை பார்க்கலாம். யா லத்தீஃபன் பி கல்கிஹி, யா அலீமன் பி கல்கிஹி, யா கபீரன் பி கல்கிஹி, உல் தூஃபினா யா லத்தீஃபு யா அலீமு யா கபீரு. யா லத்தீஃபன் பி கல்கிஹி, யா அலீமன் பி கல்கிஹி, யா கபீரன் பி கல்கிஹி, உல் தூஃபினா யா லத்தீஃபு யா அலீமு யா கபீரு. இதுவே இந்த திக்ராகும். இந்த திக்ரை நாம் எந்த ஒரு நிலையிலும் ஓதலாம். அதாவது உழுவுடனும் ஓதலாம் அல்லது உழுவில்லாத நேரத்திலும் இந்த திக்கரை ஓதலாம். இவ்வாறு ஓதி நாம் அல்லாஹ்விடம் கேட்டோம் என்றால் நாடிய காரியங்கள் அனைத்தும் நடக்கும், இக்கட்டான சூழ்நிலைகள் அனைத்தும் நீங்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவால் நீங்கள் பயன்பெற்றால் மற்றவரும் பயன்பெற உதவுவீராக. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை உங்க உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.